இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருஅவை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தியிலே இரண்டு நிகழ்வுகளை பார்க்கின்றோம். ஒன்று, பனிரெண்டு வயது சிறுமி இறக்கும் தருவாயில் இருக்கின்றார். அவர் இறந்துவிட்டார் என்று சொல்லப்பட்ட பின்பு இயேசுவால் உயிர் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது, பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண். இந்த பெண் இயேசுவை தொட்டால் போதும் நான் குணமடைவேன் என்று நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்ற ஒரு நபராக இருக்கின்றார். ஆக இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். இதில் அந்த சிறுமி ஒரு பெரிய அந்தஸ்துள்ள குடும்பத்தை சேர்ந்தவர். காரணம் என்ன? அவளுடைய தந்தை யாயிர் தொழுகை கூட தலைவர்களில் ஒருவர். அப்படி என்றால் அவருக்கென்று ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, ஒரு வசதி படைத்தவர், பெரும் பணக்காரர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழலிலிருந்து வரக்கூடிய ஒருவர். ஆனால் இந்த பெண் பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கு இரத்தப்போக்கு உள்ளவர்கள் அன்றைய காலகட்டத்திலே யூத சட்டத்தின் அடிப்படையில் தீட்டுள்ள பெண். அப்படி என்றால் இந்த பெண் யாரை யாராவது யாரையாவது தொட்டாலோ அல்லது மற்றவர்கள் இவளை தொட்டாலோ அவர்களும் தீட்டுக்குள்ளாக்கப்படுகிறார்கள். ஆக இந்த பெண் யாராலும் தொடப்படக்கூடாது அப்படி என்ற ஒரு சூழல். அவள் இந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தன்னிடம் இருக்கின்ற இருந்த சொத்துக்கள் அனைத்தையுமே இழந்து விட்டாள் மருத்துவ செலவுக்காக. இப்படி வறுமைக்கு தள்ளப்பட்ட ஒரு பெண்மணி. இன்னொரு புறம் யூத சட்டத்தின் அடிப்படையில் இறந்த நபர்களை தொட்டாலும் தீட்டு என்ற ஒரு சொல். ஆக இந்த இரண்டு நிலைகளையும் இயேசு எப்படி கடந்து வருகிறார் என்பதை தான் நாம் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இயேசு என்ன செய்கின்றார்? அங்கே ஒரு கூட்ட நெரிசலில் நின்று கொண்டிருக்கின்றார். இந்த கூட்ட நெரிசலில் பலர் இருக்க ஏன் அந்த இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் மட்டுமே இயேசுடைய வல்லமையை பெற்றாள்? இதற்கு காரணம் ஒன்றுதான், அவள் நம்பினாள். நம்பிக்கையோடு இயேசுவை நெருங்கினாள். என்ன சொன்னால் அவளுக்குள், நான் இயேசுடைய ஆடையை தொட்டால் போதும் நான் குணமடைவேன் என்ற ஒரு நம்பிக்கை அவளுக்குள் இருந்தது. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு இயேசுடைய வல்லமை அவருடைய ஆடை வழியாக இந்த பெண்ணிற்கு கிடைக்கிறது. ஆகவே இவள் தன்னுடைய உடலிலே சுகத்தை உணர்கிறாள். இது ஒன்று. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இயேசு என்னை யார் தொட்டது என்று கேட்கின்றார். ஏன் கேட்க வேண்டும்? அவர் அதை கேட்காமல் விட்டிருக்கலாமே. ஆனால் இங்கே இயேசு தன்னை புகழ்படுத்த வேண்டும் என்பதற்காக கேட்கவில்லை. மாறாக இந்த பெண்மணி அந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்டிருக்கின்றாள், சமூகத்தால் அங்கீகரிக்கப்படாதவளாக இருக்கின்றாள். ஆகவே அவளுக்குரிய அங்கீகாரத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இயேசு அந்த பெண்ணை தேடுகின்றார். யார் என் என்னை தொட்டது?
அந்த பெண்மணி இயேசுவுக்கு முன்பாக பயந்து வருகின்றார். நான் தான் ஆண்டவரை தொட்டேன். இயேசு என்ன சொல்லுகின்றார்? மகளே, உன்னுடைய நோய் குணமாக்கிட்டு நலமாக போ என்று அவளுக்கு அந்த சமூகத்தில் மற்றொரு முன்பாக அவள் அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்படுகின்றாள், அங்கீகாரம் கொடுக்கப்படுகின்றது. ஆக இயேசு முன்பு யாரும் சிதைக்கப்பட இயேசு விரும்புவதில்லை. எல்லாரும் இந்த உலகில் அங்கீகரிக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இயேசு விரும்புவதை நாம் இதன் மூலம் பார்க்கின்றோம். அடுத்ததாக இயேசு அந்த இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது முதலில் ஒரு செய்தி கொடுக்கப்படுகிறது, த தொழுகை கூட தலைவருடைய மகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றாள் என்று. ஆனால் அதற்கிடையில் இயேசு இந்த புதுமையை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அங்கேருந்து ஆட்கள் வந்து என்ன சொல்றாங்க, உங்க மக இறந்துட்டாங்க, அவரை சும்மா விடுங்க, இயேசு எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இங்க என்னன்னா, நம்பிக்கை அற்ற நிலையை விதைக்க முற்படுகின்றார்கள். அப்ப இதை பார்த்துட்டு இயேசு ஒன்று சொல்ல, அந்த யாயிட்ட சொல்றார், நீ நம்பிக்கையோட இரு, நீ பயப்படாத, கலங்காத, எல்லாம் சரியாயிடும் என்று நம்பிக்கை கொடுக்குறாரு. அதன் பிறகு இயேசு அந்த வீட்டிற்குள் செல்லுகின்ற பொழுது என்ன செய்கிறாரு? அவநம்பிக்கை கொண்டவர்களை எல்லாம் வெளியேற்றுகிறார். நம்பிக்கை கொண்டவர்களை கொண்டு அந்த இல்லத்திற்குள் சென்று அந்த குழந்தையை பார்த்து தலித்தாக்கூம், அதாவது எழுந்திரு மகளே என்று சொல்லி அந்த குழந்தையை எழுப்புகிறார், உயிர் கொடுக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் அடிப்படையில் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, ஒன்று, இயேசுவின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருக்கின்ற பொழுது அதற்குரிய பொறுமை நம்மோடு இருக்க வேண்டும். நாம் நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நிச்சயம் நம்முடைய தேவைகளை நிறைவு செய்வார் என்பது ஒன்று. இரண்டாவது, கடவுளை பொறுத்தவரை நீ பெரியவனாக இருந்தாலும் சரி, சிறியவனாக இருந்தாலும் சரி, அவரை பொறுத்தவரை நீ ஒரு மனிதன், நீ மதிக்கப்பட வேண்டும், நீ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், இந்த சமூக சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர் நமக்கு வெளிப்படுத்தி பார்க்கின்றோம். அப்படி என்றால் நம்மோடு இருக்கின்ற சகோதர சகோதரிகளையும் நாம் எப்படி பார்க்க வேண்டும், நாம் அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவதை நாம் இந்த நிகழ்வு மூலம் பார்க்க முடிகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நமது நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்கிறது? இந்த இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்த அந்த நம்பிக்கை இருக்கிறதா? அந்த தொழுகை கூட தலைவனிடமிருந்த அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறதா? அல்லது இயேசுவை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று எண்ணி எண்ணி அந்த நபர்களை போன்று நாம் இருக்கின்றோமா? அல்லது இயேசுக்கு அருகில் கூட்டமாக நிறைய மக்கள் இருந்தார்கள், ஆனால் அவர்கள் இயேசுடைய அருளை பெற்றுக்கொள்ளவில்லை.
அவர்களைப் போன்று நம்பிக்கையற்ற நிலையிலே இயேசுவின் அருகில் இயேசுவை சூழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? சிந்தித்தவர்களாக என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் அந்த பனிரெண்டு ஆண்டுகள் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்த அதே நம்பிக்கையை எங்களுக்குள் கொண்டு வாழவும், எந்த சூழலிலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்து மனிதர்களை மனிதர்களாக மதிக்கக்கூடிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.